வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர்கேட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கான்ல, அவன் ஜெரக்கா கில்டு கிட்ட போய் இந்த ஜெரக்கா கில்டே மொத்தமா கலைச்சிருங்க, நீங்க எல்லாரும் என்னோட சபார்டினேட்ஸா வந்து சேர்த்துருங்க, நான் ஒரு பெரிய கில்டு ஆரம்பிக்க போறேன், ஏன்னா நான் ஒரு லார்டா மாறணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே ஜெரக்கா கில்ட் இதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் 6 வருஷமா அவங்க கில்டு கிரிட் இல்லாம தனியா போயிட்டு இருந்த கில்டு. அப்படி இருக்கிறப்ப அவங்கள்ட்ட போயிட்டு உங்க எஃபர்ட்ஸ் எல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி சொன்னா கண்டிப்பா அதை அவங்க தப்பா தான் புரிஞ்சுக்கிடுவாங்க. சொல்ல போனா நம்ம கிரிட்டே அந்த ஒரு அர்த்தத்தை தான் சொல்லியிருப்பான். நம்ம கிரிட்டுக்கு அவனுக்கு கிடைச்ச ஒரு பவர் தன்னை ஒரு பெரிய ஆளா மாத்திருச்சு அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அவங்க அதை ஒரு பவரா பார்க்கல, அவனை ஒரு நண்பனா மட்டும் தான் பார்த்தாங்க. அதனாலதான் அவன் கூட இருந்து அவனுக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சாங்க. இப்ப இந்த ஒரு விஷயம், இந்த நம்ம கிரிட் பண்ண ஒரு செயல் அவங்க நட்பை பிரிச்சிருச்சு. இப்ப இந்த ஒரு நேரத்துலதான் கோலமோட பிரச்சனை தெரிய வந்து இதுல அவங்க தங்கச்சியும் மாட்டிருக்கா அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு தெரிய வந்துரும். இப்ப நேரா கேம் குள்ள லாகின் ஆகணும்னு முடிவு பண்றான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம கிரிட் கேம் குள்ள லாகின் ஆன உடனே நேரா வின்ஸ்டன் கேசலுக்கு தான் போவான். அங்க ஐரின் அழுதுகிட்டே வந்து நம்ம கிரிட் ஓடி வந்து கட்டிப்பிடிப்பா. என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஐரினோட அப்பா இருக்கார்ல, அவரும் இந்த நாட்டை சேர்ந்தவர் தானே. சோ அந்த ஒரு காரணத்தினால ஏர்ல்ஸ்டைம் அவரோட படைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு நேரா கேபிட்டலுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக கிளம்பிட்டாராம். இத்தனை பேரையும் கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா அங்க ஏற்கனவே நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால இங்க தன்னோட அப்பாவுக்கும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிதான் இந்த மாதிரி அவங்க பொண்ணு ஐரின் பயந்து அழுதுகிட்டு இருக்கா. இப்ப நம்ம கிரிட்டும் இந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டான். இங்க இருந்து போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு நம்ம கிரிட்டும் கேட்பான். அப்ப லாவல் என்ன சொல்லுவானா, நீங்க ஃபிளை மேஜிக்கை யூஸ் பண்ணாலும் மினிமம் 6 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிடுவான். ஆக்சுவலா அவங்க அப்பா முன்னாடியே கிளம்பி இருப்பாரு. ஆனா நம்ம கிரிட் இப்ப கிளம்புனானா அவன் போறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனா இங்க ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவங்க தங்கச்சி வேற ஆபத்துல இருக்கா. அதனால என்ன பண்றது நம்ம கிரிட் யோசிக்கும் போது அப்ப நம்ம லாவல் வேற ஒரு பிளான் இருக்கிறதா சொல்லுவான். அது என்ன அப்படின்னா, நம்ம இஃபிமனா இருக்கால, அவகிட்டதான் எல்லா ஸ்பெல்ஸும் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ரேரான ஸ்பெல் அவ இன்னொன்னு ஒண்ணு எடுத்து வச்சிருக்கா. அதுதான் மாஸ் டெலிபோர்ட். இப்ப இந்த ஒரு ஸ்பெல்லை யூஸ் பண்ணா மொத்தமா ஒரு இன்ஸ்டன்ட்ல இங்க இருந்து அந்த கேபிட்டலுக்கு போயிடலாம். ஒரு சின்ன டிஸ்டன்ஸை ஈஸியா கவர் பண்ண முடியும். இப்ப அதை யூஸ் பண்ணி நீங்க மொத்தமா அந்த இடத்துக்கு போயிடலாம். இங்க தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையும் நான் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் என்னை சம்மன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நானும் வந்து சண்டையில கலந்துக்கிறேன் அப்படின்னு நம்ம லாவல் சொல்லி அனுப்புவான். இப்ப நம்ம கிரிட்டும் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டான். ஐரின் கிட்ட நான் மாமனாரை கண்டிப்பா காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு அவனையும் பத்திரமா இருந்துக்க சொல்லிட்டு நம்ம கிரிட்டும் அவனோட ஃபுல்லா ஆர்மர் எக்யூப் பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுவான். இப்ப நம்ம கிரிட் காப்பாத்த வேண்டியது ரெண்டு முக்கியமான ஆளுங்க. ஒண்ணு அந்த ஏர்ல்ஸ்டைம், இன்னொன்னு அந்த சிஹி. அதே மாதிரி போறதுக்கு முன்னாடி அந்த லாவல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவா. நீங்க அங்க போன உடனே அங்க இருக்கிற மிஷினை அக்செப்ட் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்னு. ஒருவேளை கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட் நிறைய சேர்த்துட்டா நம்ம கிரிட்டுக்கு கண்டிப்பா அவன் ஒரு பெரிய ஆளா மாறிடலாம். சோ இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் நம்ம லாவல் இங்க இருந்து அமுச்சு வைக்கிறான். நம்ம கிரிட் அவனோட ஆளுங்களை காப்பாத்தணும். இப்ப அதுக்காக நம்ம கிரிட்டும் நேரா இங்க கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பான். இப்ப இந்த நேரத்துல அந்த கேபிட்டல் இருக்குல்ல, அங்க இருக்கிற சோல்ஜர்ஸை வச்சு யாராலையுமே அந்த கோலம்ஸையும் அந்த கோலம்ஸ் கூட வந்து அந்த மிச்ச இதுங்களையும் தடுக்கவே முடியாது. ஏன், அங்கதான் அந்த கிங்கே இருப்பாரு. எட்னாலோட 13th king இவர் தான் வைஸ் படன். இவரால அவரோட சோல்ஜர்ஸை வச்சு சுத்தமா தடுக்க முடியாது. பாதி பேர் இந்த கோலம்ஸோட பவரை பார்த்த உடனே அப்படி பயந்து போய் திருப்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அந்த நேரத்துல தான் நம்ம ஏர்ல்ஸ் டைம் சப்போர்ட்டோட அங்க போயிட்டாரு. நம்ம ஏர்ல்ஸ் டைம் போன உடனே அவரோட படைகளை சண்டைக்கு போக சொல்லிட்டாரு. இருந்தாலும் கூட இவங்க இன்னமுமே ஒரு மோசமான டிஸ்அட்வான்டேஜான ஒரு சுச்சுவேஷன்ல மட்டும் தான் இருக்காங்க.
ஏன்னா என்னதான் இவங்க போனாலும் இந்த கோலம்ஸை தடுக்க முடியுமா முடியாதா அப்படின்றது இவங்களுக்கே தெரியாது. ஆனா பிரச்சனையே என்ன தெரியுமா, பிளேயர்ஸ் யாருமே ஹெல்ப் பண்றதுக்கு முன் வரவே இல்ல. அவங்க எல்லாருமே இந்த பிரச்சனையில இருந்து ஓடணும் தப்பிக்கணும்னு மட்டும் தான் நினைக்கிறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களால பாதி வழியில லாக் அவுட் பண்ணிட்டு போக முடியாது. சோ இந்த இடத்துல இருந்து ஓடி போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கணும்னு ட்ரை பண்றாங்க. அவங்க யாருமே இந்த என்பிசிஸ்க்காக சண்டையே போட மாட்டாங்க. அதனாலதான் என்பிசிஸ் எல்லாரும் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த நேரத்துல கரெக்டா ஒரு என்பிசி சாகுற நிலைமைக்கு வந்துரும். இப்ப அந்த நேரத்துல சர் பீனிக்ஸ் இருப்பார்ல, அவர் தான் போய் எப்படியோ தடுத்து அந்த அம்மாவை அங்கிருந்து போக சொல்லிடுவாரு. இவங்க எல்லாரும் மொத்தமா சேர்ந்து சண்டை போடுவாங்க. ஆனா அந்த கோலம்ஸோட எண்ணிக்கை சிம்பிளா அதிகமா இருக்கும். இவங்க எல்லாராலையும் அதை தடுக்கவே முடியாது. அதே மாதிரி அந்த கோலம்ஸ் ஒரு அடி அடிச்சாலே இந்த என்பிசிஸ் எல்லாம் சாக ஆரம்பிச்சிருங்க. சோ என்ன பண்றதுன்னு அந்த பீனிக்ஸ்க்கும் தெரியாது. அவங்களை காப்பாத்துறதுக்கு யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்குனு அவர் தலைக்கு மேல ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். அதுக்குள்ள இருந்து நான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி குதிச்சுக்கிட்டே நம்மால அங்க இருந்து கில்ல யூஸ் பண்ணி ஒரே அடிதான், ஒரே அடியில ஒரு சோல்டால காலி பண்ணிடுவா. இப்ப இவன் வந்ததை பார்த்த உடனே அந்த பீனிக்ஸ்க்கு கொஞ்சம் தைரியம் வந்துரும். இப்ப அவர்கிட்ட நீங்க ரெசிடென்சி எல்லாரும் காப்பாத்துறதுக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த வழியை ஏற்படுத்துங்க, அவங்க எல்லாரும் தனியா போறதுக்கு நான் இவங்க எல்லாரையும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சண்டை போட ஆரம்பிச்சிருவான். ஃபர்ஸ்ட் யுஃபிமினா கிட்ட மொத்தம் இதுங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம யுஃபிமினாக்கு இன்சைட் அதிகம். அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பா அவளால எல்லாத்தையும் பார்த்து சொல்லிட முடியும். அவ ஓவராலா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு மொத்தம் 733 கோலம்ஸ் ஆஃப் the past இயரா 187 சோல்டால்ஸ் 12 ஏன்ஷியன்ட் வெப்பன்ஸ் இருக்குன்னு சொல்லுவா. கோலம்ஸோட ஃபைட்டிங் பவர் 9300, சோல்டாலுக்கு 15,000, ஏன்ஷியன்ட் வெப்பனுக்கு 26,000. இது எல்லாத்தையும் தனியா நின்று சமாளிக்கிறது கண்டிப்பா கஷ்டம் தான். அது யுஃபிமினாவுக்கும் தெரியும், ஏன் நம்ம ஹீரோக்கே தெரியும். இத்தனையும் நம்ம ஹீரோ தனியால நின்று சமாளிக்கவே முடியாது. அதுவும் இல்லாம அவன் தங்கச்சி வேற எங்க இருக்கான்றதை கண்டுபிடிக்கணும். சோ அது வரைக்கும் யாராவது ஒருத்தர் இதை சமாளிச்சுதான் ஆகணும். அதனால கொஞ்ச நேரத்துக்கு இதை நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு டக்கு நைட் சம்மனை யூஸ் பண்ணுவா. அதை யூஸ் பண்ண உடனே கரெக்டா நம்ம லாவல், ஹுரோய் அப்புறம் ஜூட் இவங்க 3 பேர் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இதுங்க எல்லாத்தையும் நம்ம தான் சமாளிச்சாகணும். அதனால ஹுரோய் உன்னோட வேலையை காட்டு அப்படின்னு நம்ம கிரிட் சொன்ன உடனே நம்ம ஹுரோய் அவனோட ஓரேட்டர் கிளாஸை யூஸ் பண்ணி நல்லா கத்த ஆரம்பிச்சிருவான். நம்ம ஹீரோவோட மாரல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அடுத்த அடி கிரிட்டிக்கல் ஹிட்டா தான் இருக்கும். நம்ம ஹீரோ ரொம்ப வேக வேகமா போய் ஃபர்ஸ்ட் ஏன்ஷியன்ட் வெப்பனை தாக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அதுங்க தான் முக்கியமான ஆளுங்க, அதுங்களோட காம்பேட் பவர் தான் அதிகம். அதுவும் இல்லாம அதுங்க தான் கம்மியா இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் அதை தாக்குறது தான் நல்லதுன்னு சொல்லி நம்ம ஹீரோ அதை தாக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம ஹீரோ டிரான்செண்டட் லிங்கை யூஸ் பண்ண உடனே அதோட பாதிக்கும் அதிகமான ஹெல்த்தை காலி பண்ணிடுவான். அடுத்து அடிக்கிறது யுஃபிமினா. தன்னோட அந்த மூவ்ட் ஆர்ப் இருக்குல்ல, இப்ப புதுசா கிடைச்ச ஆர்ப், அதை வச்சு ஒரு பெரிய ஸ்பெல்ல யூஸ் பண்ணுவா. அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ண உடனே அந்த சோல் டால் கிட்டத்தட்ட கடைசிக்கு வந்துரும். இப்ப அதை மொத்தமா காலி பண்றதுக்கு கடைசி அட்டாக்க கொடுக்க வரது நம்ம லாவல். அவனும் நம்ம கிரேட் கிட்ட இருந்து ஒரு புதுசா கேனன் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பான். அதை வச்சு மொத்தமா அதோட உயிரை காலி பண்ணிடுவான். இப்ப பினிஷிங் டச்சுக்கு நம்ம ஜூட் இருக்கால, அவன் உடனே போய் அங்க லார்டு சொல்றாரு நீ விழுந்து ஆகணும், விழு விழுன்னு சொல்லிட்டு அதோட கால்ல போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப ஒரு ஏன்ஷியன் வெப்பனை இவங்க காலி பண்ணிட்டாங்க. வெறும் 4 பேர் சேர்ந்து காலி பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 1,00,000 பேர் சண்டை போட்டும் கூட இந்த ஏன்ஷியன் வெப்பனை ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்துச்சு. ஆனா 4 பேர் வந்த உடனே ஒரு ஏன்ஷியன் வெப்பனை காலி பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம ஹீரோ முதல்ல சீகியை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் இந்த சுச்சுவேஷனை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். சோ அதனால வேக வேகமா அவன் முன்னாடி போக ஆரம்பிச்சிருவான். வழியில இருக்கிற அந்த காலம்ஸ் எல்லாத்தையும் ஈஸியா தாக்கிட்டே போவான். ஏன்னா காலம்ஸ் நம்ம ஹீரோக்கு பெரிய விஷயமே கிடையாது. இப்ப இது எல்லாத்தையும் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற அந்த கிங் இருக்கார்ல, அவர் உடனே இந்த வாரியர் யாரு, எங்க இருந்து இப்படி ஒரு வாரியர் வந்தா அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
அப்போ உடனே அந்த ஏர்ல் ஸ்டேம் இருக்குல்ல, அவருக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். உடனே சொல்லுவாரு, அது என்னோட மருமகன் தான், என்னோட பொண்ணு ஐரினை கல்யாணம் பண்ணிக்கிட்டவர், ஒரு லெஜெண்டரியான வாரியர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒருத்தர், அவர் வந்துட்டார்னா கண்டிப்பா இந்த போர்ல நம்ம தான் ஜெயிப்போம் லார்ட், நீங்க பாத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு அந்த கிங்க பார்த்து சொல்லுவாரு. இப்ப இதை பார்த்த உடனே சுத்தி இருக்கிற அந்த நோபல்ஸ் எல்லாத்துக்கும் இந்த ஏர்ல் ஸ்டேம் மேல ஒரு பொறாம வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா லெஜெண்டரியான வாரியர் அவரோட மருமகனா இருக்காரு, அதுவும் இவ்ளோ பவர், இவங்க இவ்ளோ நேரம் சண்டை போட்டு கூட சமாளிக்க முடியாதப்ப இவன் எங்க இருந்து வந்தான் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அந்த நேரத்துல இந்த கேப்டன் ரோமியோ இருக்கால, அவன் முன்னாடியே ஏர்ல்ஸ்டேம் கூட சேர்ந்து முன்னாடியே சண்டை போடுறதுக்காக வந்திருப்பான். ஆனா ஒரு சோல்டால தன்னந்தனியா சமாளிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல கரெக்டா நம்ம கிரிட் உள்ள பூந்து நேரா வந்து அந்த சோல்டால வீசி வீசிட்டு இந்தாப்பா போர்ஷன் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு போர்ஷனை வேற வித்துருவான். அது 8 கோல்டு தான், அவன்கிட்ட நீ அப்புறமா எனக்கு 50 கோல்டு கொடுக்கணும்னு சொல்லி அந்த நேரத்துல கூட நம்ம ஹீரோ வியாபாரம் பார்ப்பான். இப்ப சீகியும் நம்ம ஏரிமும் இன்னொரு பக்கமா ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள ஒரு கோலம் துரத்திட்டு வந்துகிட்டு இருக்கும். அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தப்பிச்சு ஓடுவாங்க. ஆனா நம்ம சீகி போற வழியிலே தடுக்கி கீழே விழுந்துருவா. இப்ப அந்த கோலம் கரெக்டா அவளை அட்டாக் பண்ணலாம்னு போகும்போது யார் தங்கச்சி மேல கை வைக்கிற, என்ன தாண்டி என் தங்கச்சியை தொட்டுருவியான்னு சொல்லி அந்த கோலம்க்கு அங்கேயே பால் ஊத்திடுவான். இதை பார்த்த உடனே இப்ப நம்ம சீகிக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை வந்துரும். ஆனா நம்ம ஹீரோக்கு கோவம் தான் வரும். ஏன்னா நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உன்னை இங்கெல்லாம் வர வேணாம் தானே சொன்னேன், உன்னோட ஸ்டடிஸை விட்டுட்டு நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ உடனே ஈரம் தான் வந்து சொல்லுவா, ஆக்சுவலா சீகிக்கு உங்க மேல நிறைய கவலை இருக்கு, அதனாலதான் நீங்க நைட் ஃபுல்லா முழிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி இந்த கேம்குள்ள வந்திருக்கா, நீங்க ஏன் இந்த மாதிரி திட்டுறீங்க, அவளோட எமோஷன்ஸை நீங்க புரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லுவா. ஆக்சுவலா சீகிக்குமே அவங்க அண்ணன் மேல நிறைய பாசம் இருக்கும். தன்னோட அண்ணனுக்கு தன்னால எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமா, தன்னோட அண்ணனை இந்த குடும்பத்தோட பாரத்தை சுமக்கிறானே அப்படின்னு சொல்லி தான் இங்க வந்திருக்கா. ஆனா என்ன இருந்தாலும் நமக்கு க்ரோ கோவப்படுறதும் கரெக்ட் தான். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில மாட்டிக்காம இருக்கணும்ல, அதுக்காக தானே அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம கிரிட்டும் இங்க இருந்து நீ முதல்ல கிளம்பு, உன்னால இப்போதைக்கு லாக் அவுட் பண்ண முடியாது, அதனால எங்கேயாவது ஓரமா போய் ஒளிஞ்சுக்கோ, நான் வந்து உன்னை கண்டிப்பா கூப்பிடுவேன், அது வரைக்கும் அங்கேயே ஒளிஞ்சிரு அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம கிரிட் திரும்பி தாக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் அவன் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு மட்டும் தான் அவன் இந்த இடத்துக்கு வந்திருக்கானா. ஏன்னா நிறைய கடன் அப்படி இப்படின்னு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்து இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கான். இப்படி ஒரு பவர் அவனுக்கு கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க தங்கச்சியும் இந்த கஷ்டம் எல்லாம் படுறதுக்கு அவன் விட்டுருவானா என்ன? கண்டிப்பா விட மாட்டான். அதனால அவங்க தங்கச்சி இதுக்குள்ள வரவே கூடாது, என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை தானே பாத்துக்கணும், குடும்பம் மொத்தத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி நம்ம கிரிட் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். லிங்க்டு கீழ யூஸ் பண்ணி அங்க முன்னாடி வந்த கோலமை திருப்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த எக்ஸ்ப்ளோஷன் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம சீகி இருக்கால, அவ ஒரு இடமா மறைவா ஒரு இடத்துக்கு போய் ஓடி ஒளிஞ்சிடலாம் நினைப்பா. அப்பதான் ஒரு விஷயத்த கவனிப்பா. அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இவகிட்ட இருந்து ஒரு போர்ஷனை திருடிட்டு போனாலும் ஒரு என்பிசி பையன், அந்த குட்டி பையன் அவங்க பாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு வேற ஒரு பக்கமா ஒரு சேஃபான இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருப்பான். அப்பதான் இவ கவனிப்பா, அந்த பையன் உண்மையிலேயே அவங்க கிராண்ட்மாவுக்காக தான் எல்லாத்தையும் பண்றான் அப்படின்னு. இப்ப அந்த நேரத்துல நம்ம ஹீரோ இருக்கால, அவன் பிளாக் ஸ்மித் ரேஜ் ஆக்டிவேட் பண்ணிட்டு டக்குனு ஹீரோயை கூப்பிடுவா. நம்ம ஹீரோ வந்த உடனே நம்ம ஹீரோவுக்கு தேவையான அந்த மாரல் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுவா. அந்த அவனோட அந்த பேச்சு கேட்டாலே போதும், நம்ம ஹீரோக்கு அடுத்த அட்டாக் கிரிட்டிக்கல் ஹிட்டா இருக்கும். சோ நம்ம ஹீரோவும் லிங்க் கீழ ஆக்டிவேட் பண்ணி சுத்தி இருக்கிற அந்த சோல் டாட்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல அந்த என்பிசி அந்த கிராண்ட்மாவும் இருக்காங்கல்ல, அவங்க சைட்ல போகும்போது பக்கத்துல இருக்கிற ஒரு பில்டிங் அவங்க மேல இடிஞ்சு விழுகிறதுக்காக வரும். அப்ப சீகி தான் வந்து கரெக்டா அவங்கள காப்பாத்துவா. அப்படி காப்பாத்தின உடனே அந்த பையனும் கேட்பான், இதுக்காக நீங்க எதுக்கு என்னை காப்பாத்தணும்னு கேட்கும்போது, இரு இரு, இது கொஞ்சம் ஆபத்தான இடம், நீ இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது, உன்னோட கிராண்ட்மாவை கூட்டிட்டு இப்பவே இந்த இடத்துல இருந்து போயிரு, ஏதாவது பாதுகாப்பான இடத்துக்கு போயிரு, அதே மாதிரி இந்தா இந்த போர்ஷன் உனக்கு முக்கியம் தானே, இதை நீயும் யூஸ் பண்ணிக்கோ, உன்னோட கிராண்ட்மாவுக்கு கொடுன்னு சொல்லி அவள்கிட்ட இருக்கிற ஹெல்த் போர்ஷனை எடுத்து அந்த என்பிசிக்கு கொடுப்பா. அதை பார்த்ததும் அந்த என்பிசிக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா தான் திருடியும் கூட அப்பயும் கூட இவ்வளவு நல்ல விதமா நடந்துக்கிறாளே, இவளை என்னால புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்லி அந்த என்பிசியே யோசிக்க ஆரம்பிச்சிருவா. இப்ப என்னதான் அவ வீக்கா இருந்தாலும் இன்னொருத்தவங்களுக்கு ஆபத்துன்னு வரும்போது எதை பத்தியும் கவலைப்படாம தன்னோட உயிரையும் கூட சாக்ரிஃபைஸ் பண்ணணும் ட்ரை பண்றால. இதை பத்தி எல்லாம் சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். அது வந்த உடனே ஒரு செகண்ட் சீகிக்கு என்னன்றதே புரியாது. ஏன்னா இந்த சிஸ்டம் நோட்டிபிகேஷன்லாம் அவளுக்கு கொஞ்சம் புதுசா இருக்குமா, டக்குன்னு ஒரு மாதிரி அசையாம இருப்பா. அந்த நேரத்துல நம்ம கிரிட் வந்துட்டு, சீகி இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் உன்னை சொன்னேன்ல ஏதாவது பாதுகாப்பான இடத்துக்கு போன்னு, உடனே இந்த இடத்துல இருந்து கிளம்பி போ அப்படின்னு சொல்லி அவன் போக சொல்லுவான். அப்ப அந்த நேரத்துல அவன் ஒரு கோலம் மேல நின்னுகிட்டு இருப்பான். அந்த கோலம் வழியா பிரஹாம் நம்ம கிரிட் இந்த பேட்டிலுக்கு வந்துட்டான் அப்படின்றத நோட்டீஸ் பண்ணிடுவான். பிரஹாம் உடனே யோசிப்பான், நீ வரணும் தாண்டா ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்த, என்னோட ப்ராமிஸையே மீறி நீ என்னையும் தாண்டி அந்த பவரேனியம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகலாம்னு நினைச்சில, என்னை எதிர்த்துட்டு நீ தப்பு பண்ணினா என்ன நடக்கும்ன்றதை இப்ப காட்டுறேன்னு சொல்லி அந்த கோலமை வெடிக்க வைப்பான். அந்த கோலம் எக்ஸ்ப்ளோட் ஆகிறத நம்ம கிரிட் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். இப்ப இவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடந்த காரணத்தினால நம்ம கிரிட்டுக்கு அந்த அளவுக்கு டேமேஜ் போயிருக்கும். அதிகப்படியான டேமேஜ் எந்த அளவுக்குன்னா நம்ம கிரிட்டோட சர்வைவல் ஸ்கில்லே ஆக்டிவேட் ஆயிருக்கும். அவனோட மொத்த ஹெல்த்தும் காணாம போயிருக்கும். சர்வைவல் ஆக்டிவேட் ஆனதுனால மட்டும்தான் நம்ம கிரிட் அந்த இடத்துல எப்படியோ பொழைச்சான், இல்ல கண்டிப்பா செத்து போயிருப்பான். இப்ப நம்ம கிரிட் ஆரம்பத்துல இந்த கோலம்ஸ் எல்லாம் ஒண்ணும் பண்ணாதுன்னு சொல்லி அவன் டோர் அண்ட் ரிங்கையும் எக்யூப் பண்ணாம இருந்தான். இப்ப அதுவே அவனுக்கு ஒரு பிரச்சனையா போச்சு. இதுங்க எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கிறது, இதனாலே நம்ம தோத்து போயிருவோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப இது எல்லாத்தையும் பாக்குற அந்த சீகி இருக்கால, அவளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கும். இது எல்லாமே தன்னாலதான் நடக்குது, தான் மட்டும் இல்லைன்னா தன்னோட அண்ணன் தன்னை காப்பாத்தணும்னு அவசியமே இருக்காது, அவன் பாட்டுக்கு சண்டை போடுவான், நான் இந்த மாதிரி இருக்கேனே, நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப அந்த நேரத்துல நம்ம கிரிட்டோட சுச்சுவேஷன் இன்னும் மோசமாயிரும். அவனை எதிர்க்கிறதுக்காக இன்னும் ரெண்டு கோலம்ஸ், இன்னும் ரெண்டு சோல் டால்ஸ்னு எல்லாமே நம்ம கிரிட்டை தாக்குறதுக்காக வருங்க. அவன் போர்ஷன் குடிக்கிறதுக்கான டைமும் இல்ல. இப்ப என்ன பண்றதுன்னு அவனுக்கு தெரியல. தான் சாகதான் போறோம்னு அவன் முடிவே பண்ணிடுவான். ஆனா டக்குன்னு அவனோட ஹெல்த்ல 20% ரெஸ்டோர் ஆகும். அந்த ஹோலி லைட் ஆர்மரோட ஹீலிங் எஃபெக்ட்டும் சேர்ந்த காரணத்தினால நம்ம கிரிட்டுக்கு பாதிக்கும் அதிகமான ஹெல்த் உடனே ரெஸ்டோர் ஆயிரும். நம்ம கிரிட்டுக்கு ஒண்ணுமே புரியாது, இது எப்படி ஆச்சு, யாரு இதை பண்ணா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்பதான் தெரிய வரும், ஆக்சுவலா அதை பண்ணது நம்ம சீகி தான். நம்ம சீகிக்கு செயின்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் கிடைச்சிருக்கும். நம்ம சீகி ரொம்ப ரொம்ப நல்லவளா இருக்கால, என்பிசிஸ் கூட நல்லது நினைக்கிறாள, அந்த ஒரு காரணத்தினால ஒரு growth type hidden class நம்ம சீகிக்கு கிடைச்சிருக்கும். இதுதான் இந்த செயின்டஸ் கிளாஸ். இப்ப இவதான் நம்ம கிரிட்ட இந்த மாதிரி ஹீல் பண்ணிருப்பா. இதை பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும், தன்னோட லெவல் 1 தங்கச்சி தன்னையே வந்து காப்பாத்துறாளா பேட்டில் அப்படின்னு. இருந்தாலும் பரவாயில்ல, தன்னோட தங்கச்சி இந்த அளவுக்கு பண்றா அப்படின்னா அவளோட அண்ணனா நான் ஏமாத்த கூடாதுல, அதனால பார்ட்டி ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவன் சண்டைக்கு போக ஆரம்பிச்சிருவான். இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது லாவலுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா என்னதான் அவளோட தங்கச்சியா இருந்தாலும் அவ இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் அதுவும் லெவல் 1லயே கிடைக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இது கிரிட்டுக்கே ஒரு மாதிரியான ஒரு லக்கா இருக்கு, கிரிட்டோட தங்கச்சிக்கு இந்த மாதிரி லக் இருக்கு, குடும்பத்துக்கே லக்கு போல அப்படின்னு சொல்லி அந்த லாவல் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அது மட்டும் கிடையாது, இந்த பார்ட்டியில அவ சேர்ந்துட்டா அப்படின்னா அவளுக்கு கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸ் கிடைக்கும்ல, அந்த குவெஸ்ட கம்ப்ளீட் பண்றதுக்கான அந்த கான்ட்ரிபியூஷன் பாயிண்ட்ஸ். இப்ப அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அவ ஒரு நோபலா மாறிடலாம், ஒரு பேரனா மினிமம் மாறிடலாம். ஒரு லெவல் 1லயே அவ பேரனா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது இந்த கேம்லயே முதல் முறையா இருக்க போகுது, இதுதான் இந்த ரூபிக்கு கிடைச்ச ஒரு பெரிய லக்கா இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம லாவல் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப அவளுக்கு ஆரம்பத்திலேயே இந்த growth type hidden class epic ரேட்டிங்ல தான் ஆரம்பிக்கும். போக போக அவ சர்டன் கண்டிஷன்ஸை மீட் பண்ணானா அவளுக்கு போக போக இன்னும் அதிக ரேட்டிங் கொண்டு போகலாம். ஏன் லெஜெண்டரியா போறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு உடன் ஸ்டாஃப அவளுக்கு ஒரு வெப்பனா கொடுத்துருவாங்க. இந்த உடன் ஸ்டாஃப்ல முக்கியமான 3 ஸ்கில்ஸ் இருக்கும். அதை வச்சு அவளால மத்தவங்களை ஹீல் பண்ண முடியும். இப்ப அதை பத்தி எல்லாம் அவ பாத்துக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு ஒரு கோலம் பின்னாடி இருந்து அவளை அட்டாக் பண்றதுக்காக வரும். நம்ம கிரிட் கவனிச்சிருக்க மாட்டான். அவனாலே உடனே அந்த இடத்துக்கு வர முடியாது. கரெக்டா அவளை காப்பாத்துறது அவளோட ஃப்ரெண்டு ஏரியம் தான். நம்ம ஏரியம் தான் பக்கத்துல தள்ளி விட்டு இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பா. அந்த நேரத்துல நம்ம ஏரியமோட கிளாஸும் ஆக்டிவேட் ஆயிரும். நம்ம ஏரியம்க்கு புது கிளாஸ் கிடைச்சிருக்கும். அது என்ன அப்படின்னா செயின்டஸோட நைட்டு. ஆக்சுவலா செயின்டஸை காப்பாத்தக்கூடிய ஒரு ஆளு செயின்டஸ் கூடவே இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப சூப்பராவே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதை பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்மால் என்னடானா அவ்வளவு கஷ்டப்பட்டு லெஜெண்டரி கிளாஸ் எடுக்கிறதுக்கு திக்கி முக்காடி என்னென்னமோ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா இவங்க வந்த உடனே சட்டு சட்டுன்னு எபிக் கிளாஸ், சட்டு சட்டுன்னு growth type hidden class என்னென்னமோ கிடைக்குது. அப்ப அந்த நேரத்துல நம்ம சீகியை காப்பாத்துறதுக்காக நம்ம ஏர்ல்ஸ் டைம் ஜூடு ரெண்டு பேருமே வந்துருவாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து அந்த சுச்சுவேஷனை திரும்பி ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஏர்ல்ஸ் டைம் பார்த்த உடனே நம்ம ஹீரோவும் சொல்லுவான், இது உங்களுக்கு ஆபத்தான இடம், இந்த இடத்துல இருக்காதீங்க, நீங்க உள்ள போய் இருங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஆனா அந்த ஏர்ல்ஸ் டைம் என்ன தெரியுமா சொல்லுவாரு, நாட்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்ப அந்த அளவுக்கு நான் ஒரு கேவலமான ஆளு கிடையாது, நீங்க சின்ன பசங்களா இறங்கி இந்த இடத்துல வந்து சண்டை போடுறீங்க, நான் உங்களை கூட உங்களுக்கு ஹெல்ப் கூட பண்ணாம இருப்பேனா என்ன, அவ்வளவு கேவலமான ஆள்லாம் நான் கிடையாது, நானும் கண்டிப்பா கூட சேர்ந்து சண்டை போடுவேன், செத்தா ஒன்னா சாவோம் அப்படின்னு சொல்லி அவருமே அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷத்தோட சண்டை போட ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம சீகி ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்கிற காரணத்தினால நம்ம கிரிட்டுமே என் ஹெல்த்தை பத்தி எந்த விதமான கவலையும் இல்லாம அவனும் தொடர்ந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த நேரத்துல நம்ம சீகியோட அந்த ஹீலிங் ஸ்கில்ல காப்பி பண்ண நம்ம எஃபிமினா ட்ரை பண்ணுவா. ஆனா அவளால காப்பி பண்ண முடியாது. அதை பார்த்த உடனே அவளுக்கு புரிஞ்சிடும், கண்டிப்பா இந்த சீகி தன்னை விட அதிகமான அளவுக்கு ரேட்டிங் இருக்கிற ஒரு கிளாஸ் வச்சிருக்கணும், அதனாலதான் தன்னை காப்பி பண்ண முடியல அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் தான் இந்த மாதிரி அவளுக்கு நடந்திருக்கு. ஒன்னு நம்ம கிரிட் கிட்ட, இன்னொன்னு ஆக்னஸ் கிட்ட. ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம்ல, யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்ல 7th இருக்கிற ஆள் தான் இந்த ஆக்னஸ். இந்த ஆக்னஸ் யாரு, அவன் எந்த கில்ட சேர்ந்தவன், அவன் எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றான், அவன் என்ன பண்றான், எதுவுமே யாருக்குமே தெரியாது. அவன் ஒரு மிஸ்டீரியஸான கேரக்டர். அவனோட கிளாஸ் என்ன அப்படின்றதுமே அந்த அளவுக்குலாம் யாருக்கும் தெரியாது. அவன் கிளாஸ் என்னன்றதுமே நம்ம எஃபிமினாவுக்கே ஒரு கெஸ் தான் இருக்கும். அது லிச்சா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. இந்த லிச்னா என்ன அப்படின்னா அது ஸ்ட்ராங்கஸ்டான அன்டெட் ஸ்பீஷிஸ். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இன்ஃபினிட்டான மானா இருக்கும். அதே நேரத்துல ஒரு பெரிய ஆர்மியே வச்சிருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால இவனுமே கிராவுகள் மாதிரி ஒரு ஒன் மேன் ஆர்மி தான். ஆனா இவன் பண்றது எல்லாமே மிஸ்ட்ரியில இருக்கிறதுனால அவன் எக்ஸாக்டா என்ன பண்றான் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இப்ப இதை பத்தி யோசிச்சு நம்ம லாவல் உடனே நம்ம கிரிட்ட பார்த்து கேட்பான், சார் கிரிட், உங்களால இந்த ஏன்ஷியன் வெப்பன்ஸை பாத்துக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா அதுங்க தானே முதல்ல பெரிய பிரச்சனை. சோ அதுங்களை உங்களால பாத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாரும் பஃப் கொடுத்தாங்கன்னா என்னால பாத்துக்க முடியும் அப்படின்னு நம்ம கிரிட் சொல்லுவான். அப்பாடியோ, நீங்க இருக்கிறதே எங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பலமா இருக்கும், ஏன்னா நீங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆளு, கண்டிப்பா உங்களால இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட உடனே நம்ம கிரிட்டோ, இந்த மாதிரி பேட்டில் கிரடுலாம் நீ சொல்லக்கூடாதுப்பா, இருந்தாலும் நீ இவ்வளவு தூரம் சொல்லிட்ட, நான் பண்ணாம போயிருவேனா, கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் <laughs> அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு மாதிரி தற்பெருமை, நம்மளையும் பெருமையா சொல்றாங்களே, நம்மளையும் ஸ்ட்ராங்கஸ்ட் சொல்றாங்களே அப்படின்னு. அப்போ உடனே நம்ம லாவலும், சரி கிரிட் நீங்க எல்லாத்தையும் பாத்துக்கோங்க, நான் மேல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தையில சைட்ல தனியா ஓடி போயிருவான். நம்ம ஹுரோயும் வந்து நம்ம கிரிட்டுக்கு தேவையான அந்த ஒரேஷன் எல்லாத்தையும் பண்ணி அவனோட மாரலை இன்க்ரீஸ் பண்ணுவான். நம்ம கிரிட்டுமே அந்த ஒரு ஆர்வத்துல உடனே தன்னோட கில்லு ஸ்கில் எல்லாம் யூஸ் பண்ணி மொத்தமா அதுங்க எல்லாத்தையும் தாக்கிக்கிட்டே இருப்பான். இப்ப நீங்க எல்லாரும் எனக்கு பஃப் கொடுத்துக்கிட்டே இருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல இருப்பான்.
அப்பதான் நம்ம கிரிட் திரும்பி பாப்பான். என்னடா இது, ரொம்ப நேரமா யாருமே பேசவே மாட்டானுங்களே, என்னாச்சுன்னு திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அங்க மொத்தமா கூட்டம் கூட்டமா எல்லா காலம்ஸும் நம்ம கிரிட்ட அடிக்கிறதுக்காக வருங்க. சோல்டால இருந்து கோலம்ல இருந்து எல்லாமே வருங்க. ஐயோ இது என்னடா எல்லாமே வந்துகிட்டு இருக்கு, இதுக்கு எப்படா இதெல்லாம் வந்துச்சுன்னு கேட்கும் போது அப்பதான் நம்ம லாவல் சொல்லுவான், ஆக்சுவலா இதுங்க எல்லாத்தையும் காலி பண்ணணும்னா அதுக்கு என்ன பண்ணும், இதுங்க எல்லாத்தையும் மொத்தமா ஒரே இடத்துல சேர்க்கணும். அப்படி ஒரே இடத்துல சேர்க்கறதுக்கு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாம இதுங்க எல்லாத்துலயுமே செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் இருக்கு. இப்ப இதுங்க தனித்தனியா வெடிச்சுச்சுன்னா மக்களுக்கு நிறைய ஆபத்து இருக்கு. அதனால ஒரே இடத்துல சேர்த்து இதுங்களை வெடிக்க வைக்கிறது மட்டும்தான் நல்லது. அந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு பெரிய பெயிட் தேவைப்படுது, அதாவது ஒரு பொறி. அந்த எரை யாராவது தேவையில்ல, அதுக்குதான் நம்ம கிரிட்ட கோத்து விட்டுட்டானுங்க. இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம லாவலும் நம்ம எஃப்யூனாவும் அவங்களோட பெரிய பெரிய ஸ்பெல்ஸை யூஸ் பண்ணுவாங்க. மொத்த மொத்தமா இதுங்களை காலி பண்ணிடலாம். நம்ம கிரிட் ஒரு பெயிட்டா மாறிட்டான். இதுக்காக தான் உங்களை பெயிட்டா யூஸ் பண்ணிருக்கேன் லார்ட், பெயிட்டா இருக்கிறதுக்கு கூட ஒரு ஸ்கில் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்ட பார்த்து சொல்லுவான். அடே வாய மூடுறா, இதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசினியா, பேசி பேசியே கவுத்துட்டியேடா, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டியேடா, ச்சே உன்னை போய் நம்பிட்டேனே அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் அங்க கதறிக்கிட்டு இருப்பான். இப்ப எல்லா பக்கம் இருந்து இவங்க பெரிய பெரிய ஸ்பெல்ஸை யூஸ் பண்ணி அந்த மொத்த மொத்த காலம்ஸா வெடிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட் இது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போறான், இத்தனை கோலம்ஸையும் அவனால சமாளிக்க முடியுமா முடியாதா, இந்த பிரகாம் எல்லாத்தையும் இதை தான் பண்ணியிருக்கான், வேணும்னே நம்ம கிரிட்ட பழி வாங்குறதுக்காக தான் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா நம்ம கிரிட் பிரகாம் என்ன பண்ண போறான், இது எல்லாத்த பத்தி நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். ஆக்சுவலா இது ஒரு சின்ன வீடியோ தான், நான் நார்மலா போடுறதை விட சின்னதா தான் இருக்கு, அது எனக்கே தெரியும். ஆனா எனக்கு இந்த ஒரு வாரமாவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை மக்களே. திரும்பி அந்த சளி பிடிச்சதுல இருந்து எனக்கு மாத்தி மாத்தி விட்டு விட்டு சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து மூக்கு வேற அடைச்சுக்கிட்டே இருக்கு. என்னால தொடர்ந்து ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து பேச முடியல. அதனால மட்டும்தான் கொஞ்சம் சின்ன சின்ன வீடியோவா இந்த ஒரு வாரமாவே நான் ஒழுங்காவே போடல. ஒரு 2-3 நாள் நான் கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் நல்ல வீடியோஸ் திருப்பி திருப்பி சீக்கிரமாவே போட ஆரம்பிச்சிடுறேன். நம்ம கோசு வேற கம்ப்ளீட் பண்ண போறோம். கோசுவையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு கண்டிப்பா நல்ல சீரிஸா திருப்பி எடுத்து திருப்பி கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடுறேன். சோ கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. சோ கொஞ்சம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் திருப்பி கண்டிப்பா கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடுறேன். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.